அநேக காரியங்களை குறித்து நம்ம பயப்படுறோம் பயப்படுறோம். இயேசு வர்றாருன்னா ஒரு பயம், ஒரு ஊழியக்காரர் வர்றாருன்னா ஒரு பயம், ஒரு பிசாசை பார்த்தா பயம். எதுக்குமே பயப்படணும். நம்ம இயேசுவை மாத்திரம் பார்த்து பயப்படணும். இயேசு ராஜ்யத்துக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு நம்ம என்னென்ன தகுதி இல்லாமல் இருக்கிறோம், ஆண்டவரே நான் இதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறேன்னா பார்த்து அதை குறித்து பயப்படணும். மற்ற மாதிரி எதுக்கும் பயப்படக்கூடாது. அவிவிசுவாசமான எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போது நிறைய பேருக்கு காரியம் என்னன்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர் மெசேஜ் கொடுத்துட்டாருன்னா எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறது, எல்லாருக்கும் ஃபோன் அடித்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சொல்லுங்க, ஜெப குறிப்பு சொல்கிறதுக்கு நான் வேண்டான்னு சொல்லலை. அந்த ஊழியக்காரர், அந்த ஒரு ஊழியத்தில் இருக்கிறவங்க ஊழியக்காரியோ ஊழியக்காரனோ கொஞ்சம் அவங்கள உந்துற மாதிரி பேசிட்டா நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த ஊழியக்காரனை தூக்கி தலையில் வைக்கக்கூடாது. ஆண்டவர் ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஊழியக்காரரை கொடுத்துருக்கிறாரு. அதில் ஊழியக்காரர்களுக்கு கனத்தை கொடுங்க, மரியாதையை கொடுங்க. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவன் தான் உங்களுக்கு அந்த காரியங்களை செய்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.